தொப்பை அப்பனை
தொப்பை அப்பனை
தொழவினை அருமே.
தொழவினை அருமே.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
உயர்வு கிட்டும்.
உயர்வு கிட்டும்.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
பண்பாடு தானே வரும்.
பண்பாடு தானே வரும்.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
மனமாசு நீங்கும்.
மனமாசு நீங்கும்.
எனவே
எனவே
வள்ளுவர் வகுத்த
வள்ளுவர் வகுத்த
அறநெறியில் வாழ்வோம்.
அறநெறியில் வாழ்வோம்.
குறள் நெறி போற்றி
குறள் நெறி போற்றி
குவலயம் காப்போம்.
குவலயம்
காப்போம்.
உலகம் சமநிலை பெற வேண்டும்.
உலகம் சமநிலை
சமநிலை பெற வேண்டும்.
உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும்.
உயர்வு தாழ்விலா நிலை
வேண்டும்.
நிறைவே காணும் மனம் வேண்டும்.
காணும் வேண்டும்.
இறைவா அதை நீ தர வேண்டும்.
இறைவா
இதனை தர வேண்டும்.
ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
ஓம்
ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
சக்தி என்றா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? என்னது சக்தி என்றால் எனர்ஜி. அதாவது நாங்கள் கடவுளை கும்பிடுறதும் அப்படித்தான் இல்லையோ?
ஓம்.
அதனாலதான் சொல்றது சக்தி என்றால் அம்மன், அம்மா. சரியோ? உங்களோட அம்மா எப்படிப்பட்ட அம்மா? நல்ல எனர்ஜியான அம்மா. என்ன உங்களை எல்லாம் படிப்பிக்கிறவ, சொல்லி பாடங்கள் எல்லாம் சொல்லி தந்து சாப்பாடெல்லாம் என்ன செய்யறவ அம்மா?
சாப்பாடு ஊட்டுறவ.
சாப்பாடு செய்வா.
வருத்தம் வார நேரத்தில் எல்லாம் உங்களை பாதுகாத்து தேவையான நேரத்துக்கு வேலைக்கெல்லாம் போய் எல்லாம் செய்து உங்களுக்கு உங்களோட வீட்டுல கூடுதலான வேலை செய்யறது யார்? அம்மா. அம்மா. சரியோ? அப்ப அம்மான்ற மனசு நீங்க எல்லாரும் என்ன செய்ய வேணும்?
அன்பாக வச்சிருக்கணும்.
அன்பா வச்சிருக்க வேணும். அப்பாவுக்கு பயந்திருப்பீங்களா? ஆனா அம்மாவுக்கு சிலவுல குழப்படி செய்வீங்களா? அம்மா சொன்னால் சிலவுல சொல்லு கேட்க மாட்டீங்க. ஆனால் அம்மா தான் உங்களுக்கு சக்தி.
அம்மா தான் உங்களுக்கு சக்தி என்றால் என்ன?
சக்தி.
என்னது சக்தி என்றால்?
எனர்ஜி.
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 அதாலதான் நாங்கள் எங்க சமயத்திலேயும் சொல்றது ஓம் சக்தி என்று சொல்லி அம்மாவின் உருவத்துல கடவுளை கும்பிடுறது. சக்தி என்றால் என்ன?
எனர்ஜி.
அம்மா, எனர்ஜி.
ஆமா.
அப்ப அந்த அந்த எனர்ஜிக்கு எந்த வடிவம் கொடுத்து கும்பிடுறோம்?
ஆமா.
அம்மா என்ற வடிவத்தை கொடுத்து கும்பிடுறோம். சரியோ? ஆனபடியா நாங்கள் ஒரு நாளும் அம்மா அப்பான்ற மனச
நோகடிக்க கூடாது.
நோக்கடிக்க கூடாது. கூடுதலானாக்களுக்கு அப்பாவுக்கு கூட பயம் இருக்கும். ஆனா அம்மாவோட என்ன செய்வீங்கள்? சொல்லு கேட்காமல் கொஞ்சம் இருப்பீங்க இல்லையோ?
ஓம்.
ஆனா உண்மையில நீங்கள் அம்மான்ற சொல்லத்த வடிவா இல்லையோ? அப்ப இனிமேல் அப்படி குழப்படி செய்வீங்களோ அம்மாக்கு?
இல்ல.
இல்லை.
இல்ல. அப்பாவுக்கு எவ்வளவு பயம் இருக்கோ பக்தி இருக்கோ அதே அளவு பயம் பக்தி அம்மாவிலேயும்
இருக்கணும்.
இருக்க வேணும். சரியோ? சரி. அது உங்களுக்கு ஒரு ஒரு புத்திமதி இன்றைக்கு. என்ன?
ஓம்.
சரி, இப்ப நாங்க திருக்குறளுக்கு வருவோம். திருக்குறளுக்கு
வருவோம்.
வருவோம்.
வருவோம். கதைச்சு கதைச்சு இடையில குழப்புற மாதிரி இருக்கம்மா, டீச்சருக்கு களைப்பா இருக்கும். திருக்குறளை இயற்றியவர் யார்? ரித்தீஸ் செல்வராஜா. திருக்குறளை இயற்றியவர் யார்? திருக்குறள் நாங்கள் படிக்கிற திருக்குறளை யார் இயற்றியவர்? நத்தனா சொல்லுங்க.
திருவள்ளுவர்.
திருவள்ளுவர். அங்க பின்னுக்கு இருக்கிறாரு என்ன டீச்சர்? அங்க பின்னுக்கு இருக்கிறாரு, போட்டு வச்சுக்கோங்க, தெரியுதோ?
ஓம்.
அவர்தான் திருக்குறளை இயற்றியவர். அவர்தான்
திருக்குறளை இயற்றியவர்.
வடிவா தெரியுதோ?
ஓ, தெரியுது.
ஓம், தெரியும்.
அப்ப திருக்குறளை இயற்றியவர் யார் ரித்தீஸ்?
திருவள்ளுவர்.
திருவள்ளுவர். அவரை தெரியாம இருக்கலாமோ?
இல்ல.
இல்ல.
இல்ல. சரியோ? அந்த திருவள்ளுவர் இயற்றிய அந்த திருக்குறளை தான் நாங்கள் இப்ப
படிக்கிறோம்.
படிக்கிறோம். அதில எத்தனாவது அதிகாரம் அப்போ படிக்கிறோம் ரித்தீஷ்?
43.
43வது அதிகாரம். அப்படியே அப்போ?
ஓம்.
43வது அதிகாரம். 43வது அதிகாரத்தில எந்தெந்த குறள்கள் படித்து விட்டோம் திவிசா? ஓகே, சாயலி சொல்லுங்கம்மா.
ரெண்டாவது வரைக்கும் படிச்சோம்.
முதலாவது இரண்டாவது இப்படி சொல்ல வேணாம்.
முதலாவதும் ரெண்டாவதும் படிச்சோம்.
இப்படி எல்லாம் கேள்வி கேட்டா பதில் சொல்லக்கூடியதா இருக்கணும் அம்மா உடனடியா. சும்மா வகுப்புக்கு வர்றது மட்டுமோ?
இல்ல.
இல்ல, கேக்குற கேள்விக்கு நீங்கள்
பதில்
பதில் சொல்ல வேணும். ஓகே சாயகி, எத்தனையாவது குறள் வரையும் படிச்சிருக்கிறோம்?
இரண்டாவது குறள் வரைக்கும் படிச்ச நாங்கள்.
சரி, சரியோ, அப்ப சரி. அந்த முதலாவது குறளை யார் சொல்லுவீங்கள்? பிரகதி சொல்லுங்கம்மா.
அறிவு அற்றம் காக்கும் கருவி செறுவார்க்கும் உள் அளிக்கல் ஆகா அரண்.
என்றால் என்னது?
அறிவு எங்களை எதிரிகளிடமிருந்தும் துன்பமான காலங்களில் இருந்தும்
துன்பத்தில் இருந்தும் சொல்லலாம்.
துன்பத்திலிருந்தும் எதிரிகளிடமிருந்தும் எங்களை பாதுகாக்கும்
சிறந்த ஒரு கருவியாகும்.
சிறந்த ஒரு கருவியாகும்.
கெட்டிக்காரி. அது ரெண்டாவது குறள்.
லருஷன்.
லருஷன் சொல்லுங்க பூ. பிளத்து வாய் திறந்து கதைக்க வேணும்.
சென்ற இடத்தால் செலவிட தீதோரி.
செலவிடா.
செலவிடா தீதோரி நன்றின்பால் உய்ப்பது அறிவு.
சென்ற இடத்தால் செலவிடா தீதொரி நன்றின்பால் உய்ப்பது அறிவு. உங்கள்ட்ட என்ன பூ?
மனம் விருப்பமான இடத்தை
எல்லாம் இடத்துக்கெல்லாம்
கட்டுப்படுத்தி.
செல்ல விடாமல்
செல்ல விடாமல் பாதுகாக்கும்.
கட்டுப்படுத்தி.
கட்டுப்படுத்தி.
எந்த வழியில செல்ல வைப்பது?
நல்ல நல்ல வழியில செல்ல வைக்கும் மற்றும்
செய்ய வைப்பதுதான் அறிவு.
செய்ய வைப்பதுதான் அறிவு. மற்றும்
அடுத்தது என்ன பூ?
தீய வழியில்
செல்ல விடாமலும் தடுக்கிறது.
செல்ல விடாமல்
தடுக்கிறது. அதை முன்னுக்கு சொல்ல வேணும். மனம், எங்கட மனம் செல்ற இடமெல்லாம் செல்ல விடாமல் கட்டுப்படுத்தி, தீய வழியில் செல்ல விடாமல் தடுத்து, நல்ல வழியில் செல்ல வைப்பதுதான் அறிவு. இப்படி சொன்னாதான் அது உண்மையான அறிவின் பயன் பலன். இங்க பிரகதி சொல்லுங்க, டீச்சர் இப்ப சொன்னது போல என்ன செய்யணும் முதல்?
மனம் விரும்பும் இடமெல்லாம்
செல்ல விடாமல் தடுத்து,
விடாமல் கட்டுப்படுத்தி, தீய வழிகளில் செல்ல விடாமல் தடுத்து
தடுத்து
தடுத்து நல்ல வழிகளில்
செல்ல வைப்பதே அறிவு.
செல்ல வைப்பதே அறிவாகும்.
அறிவாகும். அறிவு எப்பவும் சாயகி என்ன செய்யும்? நல்லது செய்யுமோ தீயது செய்யுமோ?
நல்லது மட்டும்தான் அறிவு செய்யும். ஆனால் வடிவா கேளுங்க, மனம் என்ன செய்யும்?
தீய.
நல்லதையும் நினைக்கும், தீயதையும் நினைக்கும், விரும்பும். என்ன?
ஓம்.
மனது நல்லதையும் நினைக்கும், தீமையையும் நினைக்கும். ஆனால் அறிவு எதை மட்டும் நினைக்கும்?
நல்லது மட்டும்.
நல்லதை மட்டும் நினைக்கும். கஷ்னி, கஷ்னி, தோப்புக்கரணம் போட வேண்டி வந்துடும். டீச்சர் சொல்றதை கவனிச்சு கொண்டு கை இப்படி இருக்கணும், முகத்தை மறைக்க கூடாது, இப்படி இருக்கணும். சரி, இப்ப அந்த ரெண்டும் தெரியுமல்லோ இப்ப உங்களுக்கு? இப்ப மூணாவது சொல்ல போறேன்னு கேளுங்கோ, கேளுங்க. குறள் 3. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. திருப்பி இன்னொருக்கா கேட்கிறேன்னு சொல்லுங்க, இன்னொருக்கா சொல்றேன்னு கேளுங்கோ. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. விளங்கியிருக்கோ?
இல்ல.
இல்ல, விளங்கவில்லை. கேளுங்க, வடிவா சொல்றேன். எப்பொருள், எப்பொருள்னு சொல்லி சொன்னால் என்ன? என்னதான் விஷயமா இருந்தாலும் யார் யார் வாய் கேட்பினும், உங்களுக்கு பெரிய ஆள் சொன்னாலும், ஒரு சின்ன பிள்ளை சொன்னாலும், உங்களோட ஃப்ரெண்ட் சொன்னாலும், உங்களோட எதிரி எனிமி சொன்னாலும், நீங்க அந்த விஷயத்தை காதுல கேட்டு வேற யார் சொன்னாருன்னு பார்க்க கூடாது. அந்த விஷயம் நல்லதோ கூடாதோன்னு ஆராய்கிறது தானே அவங்களோட அறிவு. இப்ப டீச்சர் என்ன செய்யறவ, நீங்கள் எதுவும் சொல்லிக்கலாம், இப்படி கண்ணை மூடிக்கொண்டு கேட்கிறேன் நான் பாக்குறேன், நீங்களோ? ஏன்னா இப்ப ஆர் சொல்றாருன்னு நான் பார்க்க கூடாது. நாங்க என்னத்தை பார்க்கணும்? ஓன்லி என்னத்தை பார்க்கணும் மட்டும்?
நல்ல விஷயங்கள் சொல்றாங்கன்னு பார்க்கணும்.
அவர் நல்ல விஷயம் சொல்றாருன்னு தான் பார்க்கணும். இப்ப எனக்கு லரோஷன்ல கோபமா இருக்கலாம், அவர் எனக்கு எதிரியா இருக்கலாம், சரியோ? எனக்கு கஷ்னி நல்ல ஃப்ரெண்டா இருக்கலாம், சரியோ? அப்படி இருந்தாலும் நான் என்ன செய்யணும்? லரோஷன் எனக்கு பிடிக்கலைன்னு போட்டு அவர் சொல்ற எல்லாத்தையும் நான் கூடாதுன்னு சொல்லலாமோ?
இல்ல.
இல்ல.
என்ன செய்ய வேணும்? லரோஷன்ல எனக்கு பிடிக்கல, அவர் எனக்கு எதிரியா இருந்தாலும் அவர் சொல்ற விஷயம் என்ன நாங்கள் நினைக்கணும்? கண்ணை மூடிக்கொண்டு இது இவர் நல்ல விஷயம் சொல்லி இருக்கிறாரோ கூடாத விஷயம் சொல்லி இருக்கிறாரோ என்று நாங்கள் யோசிப்போம். அப்ப எல்லாரும் எந்த எதிரி என்று போட்டு அவர் நல்லது சொன்னாலும் கூடாதுன்னு போட்டு நாங்க விடலாமோ?
இல்ல.
அப்ப அவர் சொன்ன விஷயத்தை நல்லதோ கூடாததோ என்று என்னத்தால் அறிய வேணும்?
அறிவு.
அறிவு. அப்ப அறிவுள்ளவர்கள் இன்னும் மூவ் பண்ணாம இருக்கணும் சஞ்சனா, சர்வின். அறிவுள்ளவர்கள் என்ன செய்வினம்? ஆக்களை பார்க்க மாட்டினோம், மூளையால அவர் சொல்ற விஷயத்தை மட்டும்தான்
நல்ல விஷயமோ இல்லாட்டி கூடாத விஷயமோ
சிந்திச்சு பார்க்கணும். இவர் சொல்ற விஷயம் நல்லதோ கூடாதோன்னு பார்த்து ஒரு ஆள் நல்ல விஷயம் சொல்லிட்டா அதை எடுத்துக்கணும். ஒரு ஆள் நல்ல விஷயம் சொன்னா அதை
எடுத்துருவோம்.
எடுத்துக்கணும். கூடாத விஷயம் சொன்னா என்ன செய்யணும்?
கேட்கணும்.
விட்டுருவோம். நல்ல விஷயம் சொன்னா எடுப்பினோம், கூடாத விஷயம் சொன்னா
விடுவோம்.
இப்ப விளங்கிச்சோ ஷர்வின்?
ஓம்.
ஆரன் இப்ப ஒரு கதை சொல்லுவோம். டீச்சர் சொல்றதை எல்லாம் நீங்க, ஓ டீச்சர் சொல்ற, இப்ப நான் சொல்றேன் 1 1 3 என்று சொன்னா நீங்க என்ன சொல்றது? ஓ டீச்சர் சொல்லி போட்டா 1 1 3 அப்ப சரியா இருக்கும்னு போட்டு கண்ணை மூடி கொண்டு பாடமாக்குறதோ?
இல்ல, சிந்திச்சு பார்க்கணும்.
சிந்திச்சு பார்த்து போட்டு என்ன சொல்லணும்? டீச்சர் நீங்க 1 1 3ன்னு சொல்லி இருக்கிறீங்க டீச்சர் அப்படின்னு நீங்க சொல்லணும். அப்படின்னா நீங்கள் எப்படிப்பட்ட ஆள்?
அறிவான
அறிவான ஆள். அதை விட்டுட்டு ஓ டீச்சர் சொன்னா பேசுவா அப்படி இப்படின்னு நினைக்கிறது அறிவில்லை. டீச்சர் பேசினாலும் பரவாயில்ல, என்ன சொல்லணும்? நாங்க சரியான விஷயத்தை தான்
செஞ்சணும், செஞ்சாங்க, செஞ்சு
அதுக்கு உங்களுக்கு என்ன வேணும்?
அறிவு.
நீங்கள் ஒரு விஷயத்தை ஆக்களோட சொல்றதுக்கு பயந்தால் அது நீங்க ஒரு அறிவாளின்னு சொல்லலாம் உங்களுக்கு?
இல்ல.
இல்ல. நீங்க ஒரு விஷயத்துக்கு ஆற்றி நீங்க பயந்தீங்கள் என்றால் நீங்க அறிவான ஆள் இல்லை. பயம் இல்லாமல் துணிவா கதைச்சால் நீங்கள்
அறிவான
அறிவா. பயம் இல்லாமல் துணிவாய் நல்ல விஷயத்தை கதைத்தால் என்ன மாதிரி? பயம் இல்லாமல்
துணிவாக கதைத்தால்.
துணிவாய், துணிவாய் எதை கதைக்க வேணும்?
நல்ல விஷயத்தை.
நல்ல விஷயத்தை
துணிவா.
விஷயங்களை.
நல்ல விஷயத்தை. அது கூடாத விஷயத்தை துணிவா கதைக்கலாம் அப்போ?
இல்ல.
அப்ப என்ன செய்யணும்? பயம் இல்லாமல்
பயம் இல்லாத துணிவான நல்ல விஷயங்களை கதைத்தால்.
டீச்சர் சொல்றேன் கேளுங்க. நான் டீச்சர் சொல்றேன் கேளுங்க. பயம் இல்லாமல் நல்ல விடயத்தை துணிவாக பேசுவது அறிவாகும். விளங்கிச்சோ?
ஓ.
அப்படி அந்த விஷயத்தை கேட்கக்குள்ள நாங்கள் யார் சொன்னவேன்னு சொல்லி சொன்னாக்களை பற்றி பார்க்கிறதோ?
இல்ல.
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 சொன்னவர் மேபி அவர் அதை கடைபிடிக்காதவர் தான் இருக்கலாம். இப்ப ஒரு கதைக்கு சொல்லுவோம். காலமேல எழும்பி நான் ஒவ்வொரு நாளும் குளிக்கிறேன் என்று வச்சுக்கொள்வோம். ஆனா நான் என்ன சொல்றேன், டீச்சர் நினைக்காதீங்க, ஒரு ஆள், நான் என்ன சொல்றது ஒரு ஆள், சரியோ? அவர் நான் ஒரு ஆள் குளிக்கிறேன், ஆனா உங்களுக்கு சொல்றார், காலமா விடிய எழும்பி குளிச்சால் உங்களுக்கு நல்லது, உற்சாகமா இருக்கும், துணிவா இருக்கும், உங்களோட மூளைக்கு நல்லது என்று சொல்றீங்க, சொல்றார். அப்ப நீங்க சொல்றதோ, அவர் அங்க ஒழுங்கா குளிக்கிறது இல்ல, அவர் ஊத்தியா இருக்கிறார், அவர் சொல்றாரு குளிச்சா நல்லதுன்னு சொல்லி சொல்றார். ரெண்டு போட்டு அவர் சொல்றதுக்கு விடலாம்?
இல்ல.
சொன்னவர் ஒரே ஊத்தையா கிளீன் இல்லாம இருக்கார், சரியோ? ஆனால் அவர் என்ன சொல்றார் விஷயம்?
நல்ல விஷயம் சொல்லுறார்.
நல்ல விஷயம் சொல்றார். அப்ப சொல்றது, அவர் குளிச்சு உங்களை சுத்தமாக காலை நேர எழும்பி குளிச்சு சுத்தமா இருந்தா உங்களுக்கு மூளை வேலை செய்யும் என்று அவர் சொல்றாருண்டா, அவர் குளிக்கிறதுல எனக்கு சொல்றதோ அப்படின்னு போட்டு அவர் சொல்றதை கேட்காம?
இல்ல.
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 இல்ல. அவர் சொன்னால பற்றி நீங்க கண்ணை மூடிக்கொண்டிருக்கணும். சொன்னால் யாரையும் அவரை பார்க்க கூடாது. ஆனா அவர் சொன்ன விஷயம் கரெக்ட்.
கேட்கும்.
அவர் சொன்ன விஷயம் நல்லதோ கூடாதோ?
நல்லது.
நல்லது.
அப்படி அதைத்தான் சொல்லி போடுது. அப்ப நாங்கள் என்ன செய்யணும்? நல்ல விஷயம் ஒரு விஷயத்தை கேட்டால் சொன்னவர் யார் என்று
பார்க்கக்கூடாது.
நினைக்கக்கூடாது.
பார்க்க கூடாது. அதுதான் இது. அப்படி பார்ப்பதுதான் அறிவு. அப்படி நல்ல விஷயங்களை நாங்கள் எடுப்பதுதான்
அறிவு.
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 சரி, கரெக்டா இப்ப உங்களுக்கு விளங்கி இருக்கும் இந்த குறள்.
ஓம்.
ஓம்.
பாரித்.
பாரித், சொல்லுங்க பாப்போம்.
எப்பொருள் யார் யார் வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. பொருள்: யாரென்றாலும் அவர் சொல்லும் நல்ல விடயங்களை ஆராய்ந்து எமக்கு நல்ல விடயங்களை பெற்றுக்கொள்வதே உண்மையான அறிவாகும்.
யாரென்றா நீங்க சொல்லலாம், நண்பனா இருந்தாலும் எதிரியாக இருந்தாலும் பெரியவராக இருந்தாலும், சொல்லி முடிக்கிறேன். நண்பராக இருந்தாலும் எதிரியாக இருந்தாலும் பெரியவராக இருந்தாலும் சிறியவராக இருந்தாலும் யாரா இருந்தாலும் நாங்கள் சொன்னவரை பற்றி சிந்திக்காமல் அவர் சொன்ன விடயங்களை பற்றி ஆராய்ந்து நல்ல விடயத்தை எடுப்பதே சிறந்த அறிவாகும். இப்படிதான் நீங்க சொல்லணும். சரியோ?
ஆம்.
ஓகே, சொல்லுங்க பாப்போம்.
நண்பரா இருந்தாலும் எதிரியா இருந்தாலும் பெரியவராக இருந்தாலும் சின்னவராக இருந்தாலும் யாரென்று பார்க்காமல் அவர் சொல்லும் நல்ல விடயங்களை மட்டும் ஆராய்ந்து
எடுப்பதே
எடுப்பதே நல்ல அறிவாகும்.
அவ்வளவுதான். கெட்டிக்காரன், கெட்டிக்காரன். அப்படியே டீச்சர் சொன்னபடியே ரிப்பீட் பண்ணியிருப்பீங்க. கெட்டிக்காரன். அப்ப இப்ப என்ன சொல்லுவோம் அப்போ? நன்றி.
நன்றி, வணக்கம் ஆசிரியர்.
பாய் அப்போ.
நாளைக்கு பாப்போம்.
பாய்.